Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போது வாக்காளர் கணக்கீட்டு படிவம் எஸ்ஐஆர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்படி எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தவங்களதில் யார் யாரோட கணக்கெடுப்பு படிவங்கள் எல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்துலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான ஃபார்ம்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி எப்போ கொடுக்கணும், அதுபோக யார் யாரெல்லாம் இதை கொடுக்கணும், யார் யாரோட படிவம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தமிழகத்தில் கடந்த நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் இந்த முகாம், அதாவது இந்த படிவம் வந்து விநியோகித்து ஸோ அதை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது யார் யாரோட படிவங்கள் நீக்கப்படலாம், அது போக பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தவருக்கு இங்கே ஓட்டு இருக்கா இல்லையா, அது போக சில டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மக்களுக்கு அளிக்கப்பட்ட கணக்கீட்டு படிவங்களில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி பதினாறு கோடி விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படிவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படிவம் ஸோ மொத்தம் ரெண்டு காப்பி கொடுப்பாங்க. ஒவ்வொரு படிவமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காப்பி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு காப்பி நீங்கள் அக்னாலேஜ்மெண்ட்டுக்காக வச்சுக்கலாம், இன்னொரு காப்பியை அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வீடு வீடாக வந்து blo டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்கியிருப்பீங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடிய இந்த படிவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களுக்கு கொடுத்த அடுத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மக்கள்கிட்ட திரும்ப பிஎல்ஓவுக்கு வந்த சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது சதவீதம் பெறப்பட்டுள்ளது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் சொல்கிறாங்க பாருங்கள், மக்களுக்கு அளிக்கப்பட்ட கணக்கீடு படிவங்களை ஐம்பது சதவீதம் படிவங்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளது. படிவங்களை பெற்ற வாக்காளர்கள் முடிந்தவரை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓக்கள் இந்த எஸ்ஐஆர் பணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா சரியான தகவல்கள் கொண்ட எந்த ஒரு படிவமும் நிராகரிக்கப்படாது, விசாரணை இல்லாமல் எந்த வாக்காளரையும் பட்டியலிருந்து நீக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ணி, அதாவது அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை ஃபில் பண்ணி ரிட்டனை blo நீங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து ஆன்லைன் மூலமாக அதை அப்லோட் பண்ணுவாங்க. ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் வந்து வரும். சப்போஸ் நீங்கள் அவங்கள்ட்ட அந்த ஃபார்மை வாங்கி நீங்களே வச்சுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து ஓட்டு அப்படிங்கிறது வராது. ஓகேங்களா? வரை வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருக்காது. ஸோ அது ரொம்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு இல்லாத மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை இல்லாமல் எந்த வாக்காளரையும் நீக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உரிய காரணங்கள் தெரிவித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நீக்கப்படுறதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க.
தகுதியான வாக்காளர்களை காரணமின்றி நீக்க முடியாது. டிசம்பர் நாலாம் தேதி வரை எஸ்ஐஆர் பணிகள் தொடரும் அப்படிங்கிறாங்க. ஸோ டோட்டலாக தொண்ணூற்றி ஆறு சதவீத படிவங்கள் விநியோகம் செஞ்சாச்சு சென்னையில் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் எஸ்ஐஆர் பணிகளுக்காக காலக்கெடு நீடிக்கப்படாது அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக பிஎல்ஓக்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பெறுவதில் இது வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் ஆன்லைன் மூலமாக அப்படிங்கிறாங்க. ஸோ அதுபோக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் சுதந்திரமாக செயல்பட அனுமதி மற்றும் எந்த அழுத்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கீட்டு படிவங்கள் தகவல் சரியாக இருந்தால் எந்த படிவமும் நிராகரிக்கப்படாது. பட்டியலிருந்து வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டால் காரணம் கூறப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள், இடம் மாறியவர்கள், படிவத்தை திருப்பி தராதவர்கள் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இறந்தவர்களோட ப பேர், இடம் மாறி இருப்பாங்க, அதாவது லொக்கேஷன் மாறி இருப்பாங்க, படிவத்தை திருப்பி தராதவங்க, இவங்களோட பெயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆன்லைன் மூலமாகவே வரும் நாலாம் தேதிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போக பிற மாநில மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பம் கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வசிக்கும் பிற மாநிலத்தைச் சேர்ந்த எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இதுவரை வாக்கு செலுத்த விண்ணப்பித்துள்ளனர். வெளிமாநிலத்தில் இருந்து புலம்பெயர்ந்த, அதாவது மைக்ராண்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவோம், படிவம் எட்டை பூர்த்தி செய்து கொடுத்து வாக்காளர்களாக இணையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்க்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதாவது பிற மாநிலங்களை சேர்ந்தவங்களும் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை பெறலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் அதுக்காக பார்த்தீங்கன்னா அதாவது பீகார், ஒரிசா இந்த மாதிரி மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஸோ அவங்க ஈரோடு, அது போக பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஃபார்ம் எயிட், அதாவது படிவம் எட்டை பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த காலக்கெடு நீடிக்கப்படுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி தான் கடைசி நாள், விசாரணை இல்லாமல் எந்த ஒரு படிவத்தையும் நீக்க முடியாது. ஸோ பட்டியலிருந்து நீக்க முடியாதுங்கிறாங்க. நீக்கப்பட்டால் உரிய காரணம் கொடுப்போம். டிசம்பர் நாலாம் தேதிக்குள் எஸ்ஐஆர் படிவங்களை திரும்ப அளிக்க வேண்டும். காலக்கெடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்ஐஆர் படிவத்துக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக தகுதியான வாக்காளர் பெயர்கள் நீக்கப்படாது, கூடுதல் அவகாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி வெளியிட வெளியிட்டிருந்தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே எல்லாமே பார்த்து ஸோ இது வரைக்கும் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்பது கோடி படிவங்கள் பதிவேற்றப்பட்டுள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி பதினாறு கோடி பேருன்னு சொல்லியிருக்காங்க, கோடி விண்ணப்பங்கள். பட் இது வரைக்கும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்போது சராசரியாக மூணு கோடி பேர் வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் படிவம் வாங்கிட்டு ரிட்டன் பிஎல்ஓட்ட பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் தரல அப்படிங்கிற பட்சத்தில் கூடிய சீக்கிரம் தரணும். நாலாம் தேதி அப்படிங்கிறது ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் தரணும் அப்படிங்கிறாங்க. நாலாம் தேதிக்கு மேலே உங்களால் சப்மிட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடுவாங்க. அதில் உங்கள் பெயர் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் உங்கள் ஃபார்ம் தரல அப்படின்னா உடனடியாக வந்து பிஎல்ஓட்ட நீங்கள் உட்காந்து பூர்த்தி செஞ்சு உடனடியாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு ஃபோட்டோ ஒன்று ஓட்டணும். ஸோ அது போக அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருப்பேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்களுக்கு வ வரைவாக்காளர் பட்டியலில் அதாவது ஓ நீங்கள் ஓட்டு செலுத்தியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பார்ட் நம்பர் இதெல்லாம் எப்படி எடுக்கிறது ஆன்லைன் மூலமாக. ஸோ அது போக ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் எப்படி இந்த கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணி பண்ணுறது அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்க மக்களே.